Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பாட் நெக்கில் சூப்பராக டிசைன் பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நெக்கை வந்து வெட்டாமல் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேஃப் எடுத்து வெட்டி எடுத்துக்கலாங்க. வெட்டி எடுத்துகிட்டு கீழே இருக்கிறதெல்லாம் அந்த பிசுறுக்கு வரதெல்லாம் வெட்டிட்டு நம்ம இன்வெர்ட் பண்ணி தைச்சிக்கலாங்க. நெக்கு பார்த்திங்கன்னா நம்ம தைச்சிட்டு திருப்பி தைக்கும்போது பிசுறு வந்து உங்களுக்கு உள்ளேயே போயிருங்க, வெளியில் தெரியாதுங்க. கார்னர் வர்ற இடத்துல எல்லாம் நிறுத்தி நம்ம அந்த ஷேஃபெல்லாம் கரெக்டாக நம்ம தைக்கணுங்க. நம்ம இது எதுக்கு கட் பண்ணுறோம்னா அப்போ தான் அந்த ஷேஃப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வருங்க. அந்த பெண்டெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக உட்காருங்க. நம்ம வந்து இப்படி பார்த்திங்கன்னா திருப்பிட்டிங்கன்னா பிசுறு வந்து உங்களுக்கு வெளியில் தெரியாதுங்க, உள்ளேயே போயிருங்க. இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. பொறுமையாக தைக்கும்போது தான் அந்த ஷேஃபெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ அழகாக வருங்க. தைச்சிட்டு கீழே வந்து நம்ம டவர் அடிச்சுக்கலாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு எப்பயும் போல் டவர் அடிச்சுட்டு சுற்றிலும் தையல் போட்டு பிசுறு வெட்டி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக வெட்டி எடுத்து தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேலை துணியில் வந்து
2 இன்ச்சு கட் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு வந்து மடித்து ரெண்டாக மடித்து தைச்சிட்டு லூப் டர்னர் வச்சு திருப்பி நம்ம இது மாதிரி ஃப்ளீட் எடுக்கணுங்க.
இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து ஃப்ரில் மாடல் தாங்க வரும். அதனால தான் நம்ம இது மாதிரி ஃப்ளீட் வச்சு தைச்சிட்ருக்குறோங்க. ஒரே அளவாக எடுக்கும்போது நம்ம சென்டரில் பீட் வைக்கும்போது பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம அந்த ஃப்ளீட் மட்டும் ஒரே அளவாக எடுக்கணுங்க.
நான் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளீட்க்கு ஒரு 3/4 இன்ச்சு மடக்கி வச்சு இந்த மாதிரி ஃப்ளீட் எடுக்கிறேங்க. அடியில் வந்து ஒரு ஊசி வச்சு நம்ம எடுக்கும்போது ஒரே அளவாக வருங்க. துணி பிரிக்கிற ஊசி இருக்குதுல்லங்க, அதை வச்சு தான் நான் வந்து இந்த மாதிரி ஃப்ளீட்டு மடிப்பு ஃப்ரில்லெல்லாம் நான் வந்து எடுப்பேங்க. எடுத்து முடிச்சாச்சுங்க. இது வந்து சென்டரில் வரனால நம்ம கொஞ்சமாக எடுத்தால் போதுங்க. எக்ஸ்ட்ராவே இருக்குது பாருங்க. அடுத்தது நம்ம வந்து இந்த ஜரி கலர் பார்த்திங்கன்னா காப்பர் கலர் வர்றனால காப்பர் கலரில் லேஸ் வாங்கி கழுத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த கீழே எண்டு வருது பார்த்திங்களா, அதோடு நான் கட் பண்ணிவிட்டு டபுள் சைடு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு சைடும் அதே மாதிரியே பாதி தான் வைக்கணும். ஏன்னா சட்டில் வந்து அந்த ஃப்ரில் வரனால நம்ம ரெண்டு சைடும் பாதி பாதி வச்சா போதுங்க. அந்த லேஸு நம்ம தைக்கும் போதே அந்த டபுள் சைடும் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கீழ் பாட் மாதிரி வருது பார்த்திங்களா, அதுக்கு வந்து நம்ம ஆம்ஹோல் அளவு வந்து சென்ட்ரு பண்ணி அதிலிருந்து நம்ம இந்த பாட் நெக் பெண்டு வந்து நம்ம எடுக்கணுங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு ஸ்லீவ் போடும்போது சென்டராக வரும், அந்த லேஸ் வந்து சென்டராக வருங்க உங்களுக்கு. இதுவும் அதே மாதிரி நம்ம டபுள் சைடு தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து ஃப்ரில் வைக்க போகிறோங்க. ஃப்ரில் வந்து நம்ம சென்டரில் தான் வந்து ஸ்டிச் பண்ணணுங்க. நம்ம ஓரமாக ஸ்டிச் பண்ணோம்னா பீட்ஸ் வைக்க முடியாது. அதனால் ஃப்ரில்க்கு சென்டராக பார்த்தீங்கன்னா தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அந்த பெண்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். நம்ம அந்த நெக்கில் வச்ச மாதிரியே இந்த மாதிரி இந்த அவுட்டர்லையும் பார்த்திங்கன்னா லேஸ் வந்து அந்த பெண்டு மாதிரியே நம்ம திருப்பி எடுத்துக்கலாங்க. அந்த கார்னர்லேயே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நம்ம வச்சு எடுக்கும்போது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுலேயும் டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது காப்பர் கலரில் ஜரி இருக்கிறனால காப்பர் கலரு பீட் வந்து வாங்கி வச்சுருக்கேங்க. இந்த பீட் பார்த்திங்கன்னா சுகர் பீடை விட கொஞ்சம் பெரிய பீடு தான் நான் வாங்கி வச்சுருக்கேங்க.
நம்ம ஒரே அளவில் அந்த ஃப்ளீட் எடுத்தனால பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். நம்ம ரெண்டு கார்னரையும் மடித்து வச்சு தான் அந்த பீட் வந்து தைக்கும்போது அதோட அழகு வந்து சூப்பராக இருக்குங்க. அளவும் கரெக்டாக வரும், அதோட லுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. பேக் லுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க ப்ளவுஸ்க்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கண்டினியூஸாக தையல் போடுற மாதிரி இருந்தால் நல்லா அந்த பீட் வந்து நல்லா கட்டிக்குங்க. இல்லைன்னா நம்ம வந்து துவைக்கும் போது அந்த தையல் விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம நல்லா 2-3 தடவை நம்ம குத்தி எடுத்துக்கிட்டாலும் பின்னாடி பார்த்திங்கன்னா நல்லா முடிச்சு போட்டுட்டு மறுபடியும் அடுத்த பீடு வைக்க ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து நம்ம என்ன தான் துவைச்சாலும் பீட் நம்ம வைக்கிறோமில்ல, அந்த நூல் வந்து கட்டானாலும் அந்த ஜாயிண்ட் நூல் கட்டானாலும் நம்ம வச்சு முடிச்சு போடுறோம் பார்த்திங்களா, அது வந்து நல்லா கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அதனால எப்பயுமே வந்து நம்ம பீட் வைக்கும்போது அந்த பீடில் பார்த்திங்கன்னா 2-3 குத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி முடிச்சு போட்டு நம்ம தைக்கும்போது ரொம்ப நல்லாவே நிற்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த மாடல் வந்து பிகினர்ஸ்க்கு நல்லா புரியுங்க. இந்த மாடல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம தைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் வந்து பீட் வச்சு முடிக்க போகுதுங்க. இது மாதிரி ஃபுல்லாக வச்சு முடிச்சுட்டு எப்பயும் போல் ப்ளவுஸ் தைச்சி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி பயனுள்ள வீடியோ அடுத்தடுத்து வர இருக்குதுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.